அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் மரவள்ளி கிழங்கு வச்சு வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு ஜூஸியான ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு நான் ஒரு கிலோ மரவள்ளி கிழங்க தோல் சீவி திருவி எடுத்திருக்கேன். திருவி எடுத்து தான் மிக்சி ஜாரில் கொடுத்து அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் ஃபைனாக அரைப்படும். ஒரு கிலோ கிழங்குக்கு ஒரு லிட்ரு தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. இதில் பாதி தண்ணியை இப்போ ஊற்றி மைத்தால் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கட்டிகள் இல்லாமல் அரைப்படும் போது நமக்கு அல்வா வாயில் வைக்கும்போது நரநரப்பு இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டான சட்னி பதத்தில் அரைச்சி எடுத்துங்க. எனக்கு ஒரு லிட்டருக்கு அரை லிட்ரு தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. அடுத்த அரை லிட்டரை நான் அல்வா கிண்டும் போது யூஸ் பண்ணலான்னு வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் பசுனை, நூறு எம்எல் ஆயில் ஆட் பண்ணி ஒரு இருபது முந்திரியை ஃபைனாக கட் பண்ணி பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். மரவள்ளி கிழங்கு ஹல்வாவை அவசியம் நான்ஸ்டிக் பேனில் தான் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு இயற்கையாகவே ஒரு ஸ்டிக்கினஸ் இருக்கும். அப்போ நம்ம நான்ஸ்டிக் பேனில் செய்யும்போது அது அடி பிடிக்காமல் பிடிச்ச வாசம் இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆயில்லையே நம்ம அந்த மரவள்ளி கிழங்கு விழுதுகளை சேர்த்து கிளறலாம். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கிட்டு கிளற ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை ஊற்றி கிளறுங்க. இது ஊற்றின ஸ்பீடுக்கே கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். ஃபுட் கலர்ஸ் ஒரு ரெண்டு ட்ராப் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மீதம் இருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் போல் நான் கிண்டினேன். அரை மூடி தேங்காய் பாலை இதில் உள்ளக்க சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்படி ஆயிலும் பசுனையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு கிண்டிக்கிட்டே வரும்போது இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாத ஒரு பதம் கிடைக்கும். அல்வா வந்து நல்லா திரண்டு வரும். இப்போ வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணுறோம் உள்ளே. ஒரு கிலோ கிழங்குக்கு அரை கிலோ சுகர் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அரை கிலோ சுகரையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த அல்வாவுக்கு ஒரு இலக்கல் பதம் வரும். நல்லா கண்ணாடி மாதிரி ஒரு கிறிஸ்டல் மாதிரி பதம் வரும். அந்த டைமில் நம்ம மீதம் இருந்த ஐம்பது எம்எல் பசனை ஆயில் ஆயில் வந்து டேபிள் ஸ்பூன் கணக்கில் பதினஞ்சு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்படி நல்லா அள்ளி ஊற்றும் போது ஆப்பையில் ஒட்டாத ஒரு பதம் வரும். அதுதான் உங்களுக்கு அல்வாவுக்கு சரியான பதம். மரவள்ளி கிழங்கோட ஃப்ளேவரே நமக்கு சூப்பராக இருக்குங்கிறதுனால மேற்கொண்டு நான் எந்த எசன்ஸும் சேர்க்கலை. நம்ம ஒரு பரிமாறுற தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது இன்னும் சூடு ஆற ஆற இன்னும் இருக்கல் கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது ஜூஸியாங்கிறத பாருங்கள். இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நான் பசுனையும் அந்த நட்ஸையும் நம்ம பொரிச்சு வச்சிருந்த நட்ஸையும் கார்னிஷ் பண்ணிக்கிறேன். நான்ஸ்டிக் பேனில் நம்ம எடுத்ததுனால எப்படி கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் வந்திருக்குன்னு பாருங்கள்.
மரவள்ளி கிழங்கு சீசன் இது. அவசியம் உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ஒரு ஹெல்த்தியான பண்டம். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோலாம் ரொம்ப ஹாப்பியாக பண்ண எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஹல்வா எப்படி ஸ்பூனில் ஒட்டாமல் ஒரு ஸ்டிக்கினஸே இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குதுங்கிறத பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.